ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Sattathaal Yutham Sei நீதிபதி கே. சந்துரு அவர்கள் அவங்க எழுதின புக்கு. நீதிபதி சந்துரு அவர்களை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா வந்து அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 90,000லேருந்து 1,00,000 வழக்குகள் வந்து பைசல் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து லேட்டாக கொடுக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ரொம்ப நம்புகிறாங்க. அதனால் அவர் நீதிபதி அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய வழக்குகளை முடித்து நல்ல ஒரு தீர்ப்பு வாங்கி நிறைய மக்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு நீதிபதி கே. சந்துரு அவர்கள் எழுதின புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து வெறும் ஒரு 30 வழக்குகள் தான் இருக்கும். பட் இந்த புத்தகத்தில் அந்த 30 வழக்குகளை படிக்கும்போது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வந்து நம்ம பயந்துக்கிட்டு வீட்டில் இருக்காமல், நம்பிக்கை இழந்துடாமல், நம்மளே வந்து ஒரு பழி வாங்காமல், வன்முறையை கையில் எடுக்காமல் கண்டிப்பாக நம்ம நீதிமன்றத்துக்கு போனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து இந்த புத்தகம் வந்து விதைக்கும். அப்புறம் வந்து பெண்கள் ரிலேட்டடாக வந்து நிறைய வழக்குகள் வந்து இதில் போட்டிருக்காங்க. பெண்களுமே வந்து நீதிமன்றத்துக்கு வரணும். நீதிமன்றம் ஆரம்பித்து ஒரு 150 வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் லாஸ்ட் ஒரு 70 வருடமாக தான் வந்து பெண்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாலும் வந்து நீதிமன்றத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு பெண்கள் சார்ந்த வழக்குகளை வந்து நிறையா இருக்கும். ஒரு வழக்கு இருக்கும், அது அதோட சட்டத்திட்டங்கள் வந்து காலனி ஆட்சியில் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் சட்டத்திட்டங்கள் வந்து எப்படி மாறுச்சு அப்படின்றது இருக்கும். அந்த வழக்கு சம்மந்தப்பட்டவங்க ஃபோட்டோ இருக்கும், அவங்க ஒப்புதல் கொடுத்து அவங்களோட ஃபோட்டோ இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வழக்கில் வந்து எந்தெந்த மாதிரி விசாரணை நடந்துச்சு, அது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சா இல்லை உயர் நீதிமன்றத்துக்கு போச்சா அப்படின்றது இருக்கும். அதோட கோர்ட் யார் வந்து நீதிபதி அவங்க இன்ஃபர்மேஷன் இருக்கும். அப்புறம் அதோட ஜட்ஜ்மெண்ட்டு, தண்டனை எல்லாமே இருக்கும். அது வந்து எந்த ஒரு காரணத்தை எந்த ஒரு வழக்கை சம்மந்தப்பட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதுதான் வந்து ஒரு ஒரு வழக்குலையும் இருக்கும். ஒரு 30 வழக்குகள் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு 30 வழக்குகளை வந்து நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை வரும். நம்ம கண்டிப்பாக எந்த பிரச்சனை இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த புத்தகம் தான் இந்த புத்தகம். அதுதான் வந்து நீதிபதி கே. சந்துரு அவர்களுமே வந்து சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் வன்முறைகளுக்கும் நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகுங்க, கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு 30 வழக்கில் வந்து ஒரு 13 14 வழக்குகள் எப்படி இருக்குன்னா வந்து Sattathaal Yutham Sei அப்படின்னு சொல்லி பகுதி 1ன்னு சொல்லிட்டு ஒரு வழக்குகள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்துக்கு வந்த விசித்திரமான வழக்குகள்னு சொல்லிட்டு சில வழக்குகள் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு 30 வழக்குகள் இருக்கும். ஒரு 166 பக்கங்கள். விகடன் பப்ளிகேஷன் தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் விகடன் புக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டால் வந்து இந்த புத்தகம் கிடைக்கும். வாங்கி படிங்க, நிறைய பேத்துக்கு சொல்லுங்கள். நீதிமன்றத்துக்கு மேலே நிறைய நம்பிக்கை வரக்கூடிய புத்தகங்களில் வந்து இந்த புத்தகமே ஒன்று. இப்போ பார்க்க போகிறது வந்து கரணம் தப்பிய மரண வாக்குமூலம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மரண வாக்குமூலம் பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து யாராச்சும் வந்து மரணத்தில் அவங்க மரணம் தருவாயில் வந்து ஏதாச்சும் ஒரு வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னா அதை வந்து சட்டத்தில் வந்து உண்மைன்னு சொல்லி எடுத்துப்பாங்களா. ஏன்னா வந்து சாகுறப்ப வந்து கண்டிப்பாக ஒரு பொய் சொல்ல மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கனால மரண வாக்குமூலம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வாக்குமூலமாக அது வந்து சட்டத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குமா. அந்த மாதிரி மரண வாக்குமூலம் வந்து ஒருத்தர் வந்து கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப வந்து போலீஸ்காரங்களால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் ஒருத்தர் ஒரு திருநங்கை, அவர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி மரண வாக்குமூலம் கொடுத்து அது எந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமானதாச்சு, எப்படி அந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்றதான் வந்து இந்த ஒரு கேஸு. கிட்டத்தட்ட வந்து அதுவே வந்து 8-9 மாதம் ஆயிருக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறப்ப. பட் ஆனால் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கொடுமைகளாக வந்து போலீஸ்காரங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இங்கே பார்க்க போகிறோம். முன்னொன்று வந்து அவர் வந்து தப்பே பண்ணலையாம். அவரோட நண்பனை வந்து ஒரு திருட்டு வழக்கில் தேடிட்டு இருந்தாங்களாம். இவருமே அவர் ஃப்ரெண்டுனால வந்து இவரையுமே பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ஒரு காவலில் வச்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போ தான் எல்லா சம்பவங்களுமே நடந்திருக்கு. இதில் இன்னொரு விஷயம் வந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நண்பர்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நல்ல நண்பர்கள் தான் நம்ம கூட வச்சுக்கணும். ஏன்னா வந்து அவங்க ஏதாச்சும் ஒரு தப்பு செஞ்சு ஏதாச்சும் நான் சொல்கிறது தப்புனா வந்து சின்ன சின்ன விஷயம் வந்து நம்ம சொல்லித்தரதுல அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே. பட் ஆனால் கொலை வழக்குகள், கிரிமினல் வழக்குகள் அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து ஒரு தவறான சவகாசம் வைக்கும் போது அவங்களால வந்து நமக்குமே தான் பிரச்சனை ஏற்படுது. அதனால வந்து நம்ம நண்பர்களை வந்து நம்ம பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்றதுமே வந்து இங்கே இதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அதுதான் வந்து இங்கே முக்கியமாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவர் நண்பர் வழக்கில் தான் வந்து இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க விசாரிக்க. அங்கேருந்து தான் வந்து எல்லாமே ஆரம்பிச்சிருக்கு. அவர் நண்பர் மட்டும் வந்து திருட்டு வழக்கில் தேடப்படலைன்னா இவர் மட்டும் அவர் வாழ்க்கையை பற்றிட்டு இந்நேரம் வந்து உயிரோடு இருந்திருப்பார். ஏன்னா இவர் வந்து இறந்து போயிட்டாராம். அப்போ தான் மரண வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அவரே வந்து மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே வந்து தீ குளிச்சு இறந்து போயிருக்காரு. ஸோ அதுக்கு முக்கியமான முதல் புள்ளி யாருன்னா வந்து ஒரு தப்பான சவகாசம். அதுவுமே வந்து நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். கரணம் தப்பிய மரண வாக்குமூலம். ஆண்டுதோறும் நடைபெறும் கூவாகம் திருவிழா. அரவாணிகள் எல்லாம் அரவானுக்கு முன்னால் தாலி அறுத்து ஒப்பார் வைத்து அழும் துன்பவியலை காணலாம். அரவாணிகள் சந்திக்கும் கொடுமைகளை விவரிக்கும் விதமாக ஒரு அரவாணியின் தற்கொலை பற்றிய வழக்கை பார்க்கலாம் சொல்லிட்டு இவர் ஒரு அரவாணி, அவரோட வழக்கை தான் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு அந்த அரவாணிகள் பற்றியும் அந்த அரவாணி திருவிழா பற்றியும் கூவாகம் பற்றியும் தான் வந்து சும்மா ஒரு 3 வரியில சொல்லியிருப்பாங்க. பட் என்ன, அந்த கூவாகம் திருவிழா பற்றி வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அந்த விழுப்புரம் பக்கத்துலேயே, விருதுநகர் பக்கத்துலேயே நடக்கும். அது வந்து இதே எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து தேசாந்திரி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தில் வந்து நிறைய பயணங்கள் பண்ணி எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து இந்த கூவாகம் திருவிழா வந்து அவர் நேரில் போய் பார்த்ததை வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ வலி மிகுந்ததாக வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த கூவாகம் அரவாணிகள் பற்றி, கூவாகம் திருவிழா பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அந்த புத்தகத்தில் படிங்க. நான் வேணால் அந்த புத்தகத்தை பற்றி அந்த பகுதியை வந்து வீடியோ போட்ட லிங்கை கூட வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். அந்த அரவாணிகள் வந்து அந்த கூவாகம் திருவிழாவில் வந்து ரொம்ப ரொம்ப காமமும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து சந்தோஷங்களும் அதிகமாக இருக்கும். அதை விட 100 மடங்கு அதிகமாக வந்து அவங்களோட வலியும் வேதனையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த தாலி அறுக்கிறப்ப அவங்க அழுவுனது வந்து அவங்க தாலி அறுக்கிறதுக்காக அழுவலை, இந்த சமுதாயம் வந்து அவங்கள வந்து எந்த அளவுக்கு பார்க்குறாங்க, எந்த அளவுக்கு நடத்துறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கொடுமைகள் கொடுக்குறாங்க அரவாணிகளுக்குன்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு மேலே உள்ள கோவத்தில் அவங்களோட தாங்க முடியாத வலியில தான் அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக அவ்வளோ ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக வந்து அந்த பதிவு வந்து தேசாந்திரி புத்தகத்தில் போட்டிருப்பாங்க. நான் அந்த லிங்கையுமே நான் எடுத்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்களுமே வந்து அந்த புத்தகத்தை படிங்க. கூவாகம் திருவிழா பற்றி நீங்கள் போய் பாருங்கள். கரெக்டான வீடியோஸ் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து நெகட்டிவாக சைடு பார்க்காம அங்கே நடக்கிற நெகட்டிவ் விஷயங்கள் மட்டும் பார்க்காம பாசிட்டிவாக ரொம்ப வலி மிகுந்த விஷயங்களுமே அதில் நடக்கும். அதில் வந்து சமுதாயத்துக்கு மேலே உள்ள வலியை தான் வந்து சமுதாயம் அவங்களுக்கு கொடுக்குற வலியை தான் வந்து அதில் அவ்வளோ அழகாக கூவாகம் திருவிழாவில் வந்து அவங்க அழுது வந்து சொல்லியிருப்பாங்கன்றதை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவ்வளோ அழகாக வந்து அந்த தேசாந்திரி புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஏன் வந்து கூவாகம் அரவாணிகள் எழுத்தாங்கன்னா இங்கே வந்து அந்த மரண வாக்குமூலம் கொடுத்தாருல, அவருமே வந்து ஒரு அரவாணி, அவரோட நண்பர் தான் வந்து திருட்டு வழக்கில் தேடப்படுறாரு. இவரையுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து எல்லாமே ஆரம்பிக்குது.
பாண்டியன் அவர் வியாசர்பாடியில் காய்கறி கடையொன்றில் உதவியாளராக இருந்தவர். அவருக்கு சரண்ராஜ் என்ற ஒரு நண்பன். அவனை ஒரு திருட்டு வழக்கில் காவல்துறை தேடி வந்தனர். ஒரு நாள், அதாவது 2006ஆம் ஆண்டு பாண்டியனையும் வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். அவரை 4 நாட்கள் கழித்து கைது செய்ததாக எழும்பூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். திருட்டு வழக்கில் அவர் குற்றவாளியாக காட்டப்பட்டிருந்ததால் நீதிமன்றம் 15 நாட்களுக்கு விசாரணை கைதியாக சென்னை மத்திய சிறைக்கு அனுப்பியது. அதற்கு பிறகுதான் ஆரம்பமானது பாண்டியன் என்ற அரவாணியின் சோக கதைன்னு சொல்லிட்டு இந்த பாண்டியன் என்பவர் வந்து ஒரு அரவாணி திருநங்கையாம். ஸோ அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து ஒரு திருட்டு வழக்கில் சரண்ராஜ் அப்படின்ற ஒரு திருட்டு வழக்கில் வந்து தேடி இருக்காங்க. ஸோ இவரையுமே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. திருட்டு வழக்கில் வந்து கைது பண்ணால வந்து இவர் வந்து 15 மன்ற நீதிமன்ற காவல் அந்த போலீஸ் விசாரணையில் வச்சு விசாரணை கைதியாக வச்சு நீங்கள் வந்து விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நீதிமன்றம் அப்படி சொன்னனால வந்து சென்னை மத்திய சிறைக்கு வந்து இவர் அழைச்சிட்டு போயிருக்காங்க பாண்டியன் என்ற ஒரு அரவாணி அவங்கள. ஸோ அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து பெரிய பிரச்சனை இருந்திருக்கு. அதாவது வந்து அவர் அரவாணின்னு தெரிஞ்சு அங்கே உள்ள கைதிகள் வந்து தினையுமே அவரை வந்து பாலியல் துன்புறுத்தல் வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து இதை வந்து அவங்க அக்கா, அதையுமே நான் சொல்லிடுறேன், அவங்க அக்காவை தங்கச்சியை வந்து தேடி வராங்க. அவங்கள்ட்ட வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க. அதனால வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இங்கே சொல்லியிருக்காங்க. சிறைக்கு சென்ற உடனேயே சில கைதிகள் பாண்டியனை தங்களது பாலியல் இச்சைகளை தணித்துக் கொள்ளும் விருப்ப பொருளாக்கி கொண்டனர். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, பல நாட்கள் பல சிறை மிருகங்கள் அவரை தகாத உறவில் ஈடுபடுத்தினர். வலி பொறுக்க முடியாமல் அலறினார் பாண்டியன். நேர்காணலுக்கு வந்த தன் அக்கா ஜெயலட்சுமியிடம் எப்படியாவது பிணையில் வெளியே கொண்டு வந்து விடவும் செலவு பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று வற்புறுத்தினான்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வந்து ஜெயிலில் பார்க்க வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த ஜெயலட்சுமி அவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க, என்னை எப்படியாச்சும் வெளில எடுத்துருங்க, இங்கே வந்து என்னை ரொம்ப ரொம்ப கைதிகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக நடந்திருக்காங்க, பாலியல் துன்புறுத்தல் வந்து எனக்கு நிறையா இருக்குது, ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை இத்தனை நாளுமே வந்து எனக்கு பாலியல் துன்புறுத்தலாக இருக்குது, ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து அவங்க பண்ணுறாங்க, என்னால் முடியலை, என்னை எப்படியாச்சும் வெளியில் எடுத்துருங்க அப்படின்றாங்க. 18 வயது கூட தாண்டாத தமது சகோதரனுக்கு, அதாவது சகோதரிக்கு, அதாவது அரவாணி, அதாவது 18 வயசு கூட தங்களோட தம்பிக்கு தாண்டலை, தம்பி வந்து ஒரு அரவாணி. அந்த ஜெயலட்சுமி என்ன சொல்கிறாங்கன்னா, 18 வயசு கூட தன்னோட தம்பிக்கு வந்து தாண்டலையே, அவனுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுமான்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால வந்து ஒரு வக்கீலுக்கு வந்து நிறைய ஏகப்பட்ட காசை வந்து கலெக்ட் பண்ணி ஒரு வக்கீலை வச்சு 2006 வந்து அவருக்கு எப்படியாச்சும் வந்து ஒரு பெயில் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வக்கீலை வச்சு பண்ணுறாங்க. இப்போ வந்து பிணையில் வந்து ஒரு வெளில வந்துடுறாரு. வெளில வந்தாலும் வந்து ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போடணுமா. அப்போ ஸ்டேஷனில் போய் கையெழுத்து போடுறப்ப போலீஸ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவரை வந்து இந்த மாதிரி வந்து பாலியல் இச்சைகள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இங்கே கைதிகள்கிட்ட தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வக்கீலை வச்சு நிறையா காசு கொடுத்து ஒரு பிணையில் வெளில வந்து பிணையில் வந்தவங்க வந்து கையெழுத்து போடணும்னு சொல்லுவாங்கல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அவங்க அது அவங்களோட வழக்கை சார்ந்து அப்படி கையெழுத்து போட வந்தவரையும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு நிறைய பாலியல் ரீதியான நிறைய கொடுமைகள் வந்து போலீஸ்காரங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, ரொம்ப ரொம்ப தாங்கவே முடியல அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க.
பிணையில் விடுவித்த நடுவர் பாண்டியனை வியாசர்பாடி காவல் நிலையத்தில் தினமும் காலை 10 மணிக்கு நேரில் சென்று கையெழுத்திடும்படி நிபந்தனை விதித்தார். பாண்டியனுக்கு இரண்டாம் கண்டம் ஆரம்பித்தது. 15 நாட்களுக்கு பாலியல் கொடுமைகளை அனுபவித்தவருக்கு மீண்டும் அதே கொடுமைகள் ஆரம்பமானது வியாசர்பாடி காவல் நிலைய காவலர்களால். காலை 8 மணிக்கு பாண்டியனை அழைத்துச் சென்ற காவலர்கள் பாண்டியனை இரவு 11 மணி வரை காவல் நிலையத்திலேயே வைத்து தங்கள் பாலியல் இச்சைகளை மிருகத்தனமாக தீர்த்து கொண்டான்னு சொல்லிட்டு 15 நாள் கைதிகள்கிட்ட வந்து இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு வந்து கஷ்டப்பட்டு வெளியில் வந்து பெயிலில் வந்துட்டு வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஸ்டேஷனில் போய் கையெழுத்து போடுன்றாங்க. அங்கே பார்த்தா அந்த ஸ்டேஷன்லையுமே சொல்கிறாங்க, அதாவது எந்த ஸ்டேஷன்றதுமே இங்கே வந்து வியாசர்பாடி காவல் நிலையம் சென்னையில். அந்த காவல் நிலையத்தில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் கையெழுத்து போட்டு வந்தவரை காலைல 10 மணிலேருந்து நைட்டு காலைல 8 மணிக்கு வந்தவரை நைட்டு 11 மணி வச்சு மறுபடி வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் வந்து இவர் பண்ணியிருக்காங்களாம். கேட்க வந்தவங்களை வந்து அதெல்லாம் ஜெயலட்சுமி அவங்களை கேட்க வந்திருக்கவங்களே வந்து மிரட்டி வந்து அமைச்சிருக்காங்க. கைதிகள்கிட்டையும் வந்து பாலியல் துன்புறுத்துக்கு ஆளாகிறாரு, போலீஸ்காரங்கள்ட்டையும் வந்து பாலியல் துன்புறுத்துக்கு ஆளாகிறாரு. இதனால ரொம்ப ரொம்ப தாங்க முடியாமல் 2-3 நாளாக வந்து வரவே இல்லையா, கையெழுத்து போட வர மாட்டேன், நீங்கள் தான் வந்து என்ன இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி மறுபடியும் வந்து போலீஸ் பிடிச்சிட்டு வந்துட்டாங்களாம். அது எப்படி நீ வரமாட்டேன்னு சொல்ல, நீ வரணும், வரலன்னா நீ வந்து கரெக்டாக கையெழுத்து போட வரமாட்டேன்னு சொல்லிட்டு உன்னை தூக்கி திருப்பி வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இவர் வந்து பயப்படுறாராம். ஜெயிலுக்கு போய் அவன்கள்ட்ட வந்து பாலியல் துன்புறுத்தல் பட்டுட்டு ரொம்ப ரொம்ப மிருகத்தனமாக வந்து அவனுங்க நடந்துக்கிறத வந்து தாக்கு பிடிக்காம கஷ்டப்படுறதுக்கு அட்லீஸ்ட் வெளியிலேருந்து இவங்க பண்ணுறதை வந்து சமாளிச்சிடலாம், அட்லீஸ்ட் வெளியிலேயாச்சும் இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே அக்செப்ட் பண்ணி அவர் இன்னும் கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. ஒரு டயத்துக்கு மேலே அவரால் அந்த கஷ்டம் தாங்க முடியலன்னு போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து தீ குளிச்சு இறந்து போயிருக்காரு. கொஞ்ச நாள் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து இறந்து போயிருக்காரு. அப்போ தான் வந்து மரண வாக்குமூலம் வந்திருக்காங்க. போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவர் இறக்கவே இல்லை, தீ குளிக்கவே இல்லைன்னு சொல்லி அவங்களும் வாதாடி இருக்காங்க. பட் இங்கே வந்து ஒரு வக்கீல், ஒரு நீதிபதியை அதுக்கு வந்து அசைன் பண்ணி அவங்க வந்து நிறைய ரிப்போர்ட் கொடுத்து லாஸ்ட்டில் இவர்கிட்ட இருந்து மரண வாக்குமூலம் மாறி அந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க இந்த ஒரு கேஸு. தினசரி காவல் நிலையத்துக்கு காலையில் சென்ற பாண்டியன் இரவு வெகுநேரம் கழித்து சோர்வுடன் திரும்பி வருவதை பார்த்து விசாரிக்க சென்ற அவரது தாய் விரட்டி அடிக்கப்பட்டார். அக்கொடுமைகளை பற்றி விசாரிக்க சென்ற அக்கா ஜெயலட்சுமியையும் காவலர்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டனர். பாலியல் கொடுமைகளை தாங்க முடியாத பாண்டியன் 2 நாட்கள் காவல் நிலையம் செல்லவே இல்லை. அவனை கட்டாயமாக அழைத்துச் சென்ற காவலர்கள் ஜாமீனை ரத்து செய்து சிறைக்கு அனுப்பிவிடுவோம் என்று அவரை மிரட்டினார்கள். எரிகிற கொல்லியில் எந்த கொல்லி சிறந்தது என்று யோசிக்க முடியாத பாண்டியன் மேலும் பாலியல் வன்முறைக்கு உட்படாத வகையில் தன்னுயிரை மாய்த்து கொள்ள முடிவெடுத்தார். 12/6/2006 ஆண்டு கடைக்கு சென்று மண்ணெண்ணெய் வாங்கி காவல் நிலையத்துக்கு சென்று அங்கேயே அதை தன் மீது ஊற்றிக்கொண்டு தீ வைத்துக் கொண்டார். 35% தீ காயங்களுடன் ஸ்டான்லி மருத்துவமனைக்குள் முதலில் அனுமதிக்கப்பட்ட பாண்டியன் பிறகு திறமை மிக்க தீக்காய பிரிவுள்ள கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். குதிரை கீழே தள்ளியது மட்டுமல்லாமல் குழியும் பறித்த கதையாக பாண்டியன் மீதே தற்கொலை செய்ய முயன்றதாக காவல்துறை இரண்டாவது வழக்கை பதிவு செய்தனர். 17 நாட்கள் சிகிச்சை பலனளிக்காமல் 29/6/2006, அதாவது 12 வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. மண்ணெண்ணை வந்து அவரே வந்து தீ குளிச்சுக்கிட்டாரு. 12ஆம் தேதி 29ஆம் தேதி வந்து மருத்துவமனையிலேருந்து பாண்டியனோட உயிர் வந்து பிரிஞ்சிருச்சு. ஒரு 17-15 நாளில் வந்து அவர் வந்து இறந்து போயிட்டாராம்.
அவர் உயிர் ஊசலாடும் போதே அங்குள்ள மருத்துவரின் வேண்டுகோளின் பேரில் 23வது குற்றவியல் நடுவர் பாண்டியனின் மரண வாக்குமூலத்தை பதிவு செய்தார். இதற்கிடையில் தங்களுக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்று முன்னெச்சரிக்கையாக பாண்டியனிடம் வெற்று தாள்களில் கையெழுத்துக்கள் வாங்க முயற்சித்த காவலர்களின் திட்டம் மருத்துவர்களால் முறியடிக்கப்பட்டது. ஸோ இதுக்கிடையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மரண வாக்குமூலம் வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம பிரச்சனை வந்துடும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸ்காரங்க சில பேர் அவர்கிட்ட வந்து வெள்ளை பேப்பரில் வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன வேணாலும் எழுதிக்கலாம், அது தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு. பட் அதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்காம அங்கே உள்ள மருத்துவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கண்ணியமாக ரொம்ப நியாயமாக இருந்து உண்மைக்கு பக்கம் நம்ம நிற்கணுன்றது அவர்கிட்ட இருந்து மரண வாக்குமூலம் வாங்கியிருக்காங்களாம். ஒருவர் மரணத்தை எதிர்நோக்கியுள்ள போதோ அல்லது மரணத்தை தழுவும் போதோ அளிக்கும் வாக்குமூலத்தில் கொடுக்கப்பட்ட செய்திகள் உண்மையாகவே கருதக்கூடும். மரணத்தை எதிர்நோக்கும் ஒருவர் பொய் பேச மாட்டார். அவரது வாக்குமூலத்தை சாட்சியாக எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்திய சான்றவியல் சட்டம் கூறுகிறது. பாண்டியன் கொடுத்த மரண வாக்குமூலம் வழக்கில் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர் வந்து மரண வாக்குமூலம் கொடுத்தது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்றதை வந்து இங்கே பதிவு பண்றாங்க. பாண்டியனுக்கு நடந்த பாலியல் கொடுமைகளையோ அல்லது அவர் தீக்குளிக்க செய்த முயற்சியையோ நேரில் பார்த்த சாட்சிகள் எவரும் இல்லை. உண்மைகளை கூற யாரும் முன்வரவே இல்லை. தனது உடன்பிறப்பை பறிகொடுத்த ஜெயலட்சுமி நவம்பர் மாதம் 2006ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் பாண்டியனை கொடுமைக்கு ஆளாக்கிய காவலர்கள் குமார், ரவி, சம்பத், உதவி ஆய்வாளர்கள் சின்னபாண்டி, திருநாவுக்கரசு மற்றும் நிலைய எழுத்தர் ராஜேந்திரன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி அரசுக்கு உத்தரவிடவும் காவல் நிலைய கொடுமைகளால் தீக்குளித்த பாண்டியனின் உயிரை பறித்ததற்கு நஷ்ட ஈடு கேட்டு மனு தாக்கல் செய்தார்னு சொல்லிட்டு, என் தம்பியை வந்து தீக்குளிச்சு இறந்து போயிட்டாரு, அதுக்கு காரணமாக இருந்த போலீஸ்காரங்க தான் வந்து அவங்களோட கொடுமை தாங்க முடியாமல் தான் என் தம்பி வந்து தீக்குளிச்சு இறந்து போனார், அவங்களையும் தண்டிங்க, என்னோட தம்பிக்கு வந்து நஷ்ட ஈடும் கொடுங்க, இல்லைன்னா என் தம்பி நேரம் உயிரோடு இருந்திருப்பான், அவனுக்கு நஷ்ட ஈடும் கொடுங்கன்னு சொல்லி அவங்க வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவரது மனுவை விசாரிக்க ஏற்றுக்கொண்ட இரு நீதிபதிகள் அமர்வு அரசுக்கு விளக்கம் கேட்டு அறிக்கை அனுப்பியது. இதற்குள் நவீன நெற்றிக்கண் என்ற இதழ் 10/11/2006 அன்று சென்னை காவல் நிலையத்தில் அரவாணிக்கு நேர்ந்த கொடூரம் என்ற தலைப்புச் செய்தி வெளியிட்டதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு நாளிதழுமே வந்து நவீன நெற்றிக்கண் அப்படின்ற ஒரு இதழ் வந்து 2006ஆம் ஆண்டு அந்த ஒரு தலைப்புல வந்து சென்னை காவல் நிலையத்தில் அரவாணிக்கு நேர்ந்த கொடூரம் சொல்லிட்டு ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரியை வந்து பண்ணி அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க போல. அதாவது மீடியா வந்து எந்த அளவுக்கு முக்கியன்றதையுமே இங்கே நம்ம சொல்லலாம். ஒரு மீடியா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய போரே வந்து நிறுத்திடலாம், ஒரு வாரம் வந்து நிறுத்துகிற அளவுக்கு வந்து ஒரு மீடியாவுக்கும் ஒரு மீடியா எடுக்கிற ஃபோட்டோக்கும் வலிமை இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வரலாறு அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இதழ்லையுமே வந்து அந்த இது வந்தோடனே அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சான். பாண்டியன் அளித்த மரண வாக்குமூலத்தை காவல்துறையினர் மறைக்க பார்க்கிறார்கள் என்று அச்செய்தியில் கூறப்பட்டிருந்ததால் அப்பத்திரிகை ஆசிரியருக்கும் அவரிடம் உள்ள தகவல்களை பகிர்ந்து கொள்ளும்படியும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. நடந்த சம்பவங்களை மறுத்து எதிர்மனு தாக்கல் செய்யப்பட்டது. தீக்குளித்த சம்பவம் காவல் நிலையத்திற்குள் நடக்கவே இல்லை என்று காவல்துறையினரால் காவல்துறையினரால் கூறப்பட்டதுன்னு சொல்லிட்டு தீக்குளித்த சம்பவம் வந்து இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி நடக்கவே இல்லை, அவர் வேற எங்கேயோ பண்ணியிருக்காரு, இங்கே நடக்கவே இல்லை, நாங்கள் எதுவுமே அவரை பண்ணலைன்னு சொல்லிட்டு போலீஸ் சைடில் வந்து நிறையா வந்து வாதாடுறாங்களாம். இதுக்காக தான் நீதிபதி என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஒரு கரெக்டான ஒரு ஆளை வந்து அதுக்கு அசைன் பண்ணி அந்த கேஸை பற்றி ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அவங்க வந்து 8 மாதம் கழிச்சு அந்த கேஸெல்லாம் விசாரித்து வந்து நீதிமன்றத்துக்கு வந்து அழகாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட் வச்சு தான் வந்து இவங்களுக்கு தண்டனையுமே கொடுத்துருக்காங்க. முரண்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதால் உயர்நீதிமன்றம் உண்மையை கண்டுபிடிக்கும் வகையில் மாவட்ட நீதிபதி விசாரணைக்கு உத்தரவிட்டது. அப்போதைய உயர்மன்ற பதிவாளர் விஜி லென்ஸ் செல்வி மாலா தற்போது இவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவி வகிக்கிறான்னு சொல்லிட்டு அந்த அப்போது உள்ள உயர்நீதிமன்ற பதிவாளர் விஜி லென்ஸ் செல்வி மாலா அவங்கள்ட்ட தான் வந்து அந்த ஒரு இதை கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க என்னவா இருக்காங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதியாக வந்து இருக்காங்களாம். விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். விசாரணையில் 46 சாட்சியங்களின் வாக்குமூலங்களை பெற்று 16/2/2007 என்று அறிக்கையை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தான்னு சொல்லிட்டு 2006 நடக்க ஆரம்பிச்சது. 2007 வந்து 46 சாட்சியங்களை வந்து விசாரித்து அதில் அறிக்கையை பண்ணி 2007 வந்து அவங்க வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து அவங்களோட ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. அவரது அறிக்கையில் காவலர்களின் பாலியல் வன்முறைக்குள்ளான பாண்டியன் தமது உயிரை காவல் நிலைய வளாகத்தில் முடித்து கொண்டார் என்று குறிப்பிட்டிருந்தார். இவ்வழக்கை முழுமையாக விசாரித்த நீதிமன்றம் 2007ஆம் ஆண்டு தனது தீர்ப்பை வெளியிட்டது. பாண்டியன் என்ற அரவாணிக்கு நடந்த பாலியல் கொடுமைகள் நிரூபிக்கப்பட்டனவென்றும் அக்கொடுமைகளை கட்டவிழ்த்த 4 காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அரசுக்கு உத்தரவிட்டது. மரணம் அடைந்த பாண்டியன் குடும்பத்தாருக்கு ரூபாய் 5 லட்சம் நஷ்டஈடு வழங்கவும் அப்பணத்தை அந்த காவலர்களிடமிருந்து பிடித்தம் செய்யவும் உத்தரவிட்டது. மரண வழக்கில் மரண வாக்கு மூலத்தை பதிவு செய்த 23வது குற்றவியல் நடுவரது சாட்சியமும் மரண வாக்குமூலத்தில் இருந்த உண்மைகளுமே வழக்கை நிரூபிக்க பெரிதும் உதவியதுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மரண வாக்குமூலம் அந்த 23வது குற்றவியல் நடுவர் அவங்களோட சாட்சியும் மரண வாக்குமூலத்தில் நடந்த அந்த உண்மைன்னா வந்து இந்த கேஸுக்கு வந்து தீர்வு கொடுத்துருக்கு. அந்த மரண வாக்குமூலம் மட்டும் மாறல, அந்த வாங்கலைன்னா இந்நேரம் வந்து இந்த கேஸ் வந்து இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருக்காது அப்படின்றதுமே சொல்கிறாங்க. நவம்பர் 18ஆம் தேதி 2006ஆம் ஆண்டு தொடுக்கப்பட்ட வழக்கு 2007ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. அது மகிழ்ச்சிக்குரிய விஷயம்தான். 8 மாதங்களில் விசாரணை நடத்தி நஷ்டஈடு வழங்கிய நீதிமன்றத்தின் செயல் பாராட்டக்குரியது. வழக்கை தடம்புரள முயற்சித்த காவலர்களின் நடவடிக்கையை தடுக்க விழிப்புணர்வுடன் செயல்பட்ட மருத்துவமனை பணியாளர்களையும் மருத்துவர்களையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். பாலின மாற்றம் செய்து கொண்ட அரவாணிகளுக்கு மறுவாழ்வு அளிக்க அரசு முயற்சிக்கின்ற இவ்வேளையில் இப்படி அரவாணிக்கு ஏற்பட்ட பாலியல் கொடுமைகள் எல்லோரையும் சிந்திக்க வைக்க வேண்டும். கூவாகத்தில் வருடா வருடம் கூடி வரும் அரவாணிகளின் கூட்டம் அதை தான் நமக்கு உணர்த்துகிறதுன்னு சொல்லிட்டு, ஸோ அரவாணிகள் வந்து கூவாகத்தில் வந்து இவ்வளோ அழுகுறாங்கன்னா அவங்க வந்து அவங்க அரவாணிகளை பிறந்துட்டோமேன்றதுக்காக அழுவல, சமூகம் வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது, வலியை கொடுத்துக்கிட்டே இருக்குது, துன்புறுத்திக்கிட்டே இருக்குது. அதாவது எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தாலுமே வந்து அவங்க வந்து எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தாலும் பொறுப்பே இல்லாத மாதிரி இருந்தாலும் வந்து எல்லாமே அவங்கள வந்து கொடுமைகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வலியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் வந்து. அதனால தான் அரவாணிகள் வந்து அந்த கூவாகம் திருவிழாவில் வந்து அழுகுறாங்க அந்த தாலியாக இருக்கிறப்பன்னு சொல்லி அதையுமே சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு கேஸு. லாஸ்ட்டில் வந்து அவங்களுக்கு நஷ்ட ஈடுமே கொடுத்து அது அந்த போலீஸ் அவங்களோட காசுலேருந்து பிடிச்சிக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த போலீஸுக்கு தண்டனையுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போ பார்க்க வந்த கேஸ். அதாவது இந்த கேஸை வச்சு நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஒன்று நம்ம நண்பர்கள் கரெக்டாக நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது இருக்குது. இன்னொன்று வந்து இந்த மாதிரி வந்து கொடுமைகள் நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சைடில் ஏதாச்சும் ஒரு சாட்சி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சாட்சி போய் சொல்லணும் அப்படின்றதுமே தெரியுது. இன்னொன்று வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படின்றதுமே வந்து இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுறாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து மருத்துவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப உண்மையாக இருந்தனால தான் வந்து அந்த மரண வாக்குமூலம் வாங்கினாங்க. அவங்கள மட்டும் சில தப்பானவங்க இருந்து தான் வந்து போலீஸ் எப்படியாச்சும் அந்த வெத்தி பேப்பரில் கையெழுத்து வாங்கி அந்த கேஸை வந்து வேறு மாதிரி மாற்றிருப்பாங்க அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப ரொம்ப அறம் சார்ந்து செயல்படுறதுமே நல்லது அப்படின்றதுமே இந்த வழக்குலேருந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு வழக்கில் வந்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க வந்தது. அடுத்த வீடியோவில் வந்து தாயின் சபதம் சொல்லிட்டு அடுத்த ஒரு வழக்கு ஆரம்பிக்குது. ஸோ இதை நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் Sattathaal Yutham Sei நீதிபதி கே. சந்துரு அவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நீதிமன்றம் மேலே வந்து நிறைய நம்பிக்கையை வந்து விதைக்கிற புத்தகம் இது. நீங்களாவே வந்து வன்முறையை கையில் எடுக்காமல், நம்பிக்கையை வந்து நீங்களாவே உங்களை வந்து வற்புறுத்திக்காமல், ரொம்ப ரொம்ப வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிக்காமல், பழிக்கு பழி வாங்காமல் நீதிமன்றத்தை அணுகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தீர்வு இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை விதைக்கிற புத்தகம் வாங்கி படிங்க. நன்றி.